யார் வீட்டுக்கு வந்தாலும் இதை செய்யணும் கண்டிப்பா அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்க லிஸ்ட் படி சொல்லுவீங்க மேம்? ஜென்ரலா அவங்க கிட்ட நம்ம பகிரக்கூடாத விஷயங்கள், அது ரிலேஷனா இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தேடி வரலாம், காட்டக்கூடாத விஷயங்கள்னா என்னென்ன சொல்லுவீங்க மேம்?
நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன்.
சொல்லியிருக்கீங்க. ஆமா.
இப்போது நான் வந்து அதாவது இந்த ஃப்ரெண்ட்ஸு, கண் பார்வை, நம்ம வீட்டுக்கு வரவங்க திருஷ்டி, இதிலெல்லாம் நான் ரொம்ப நம்புவேன். ஏன்னா நான் ரொம்ப அடிபட்டிருக்கேன். சரி, புதுசாக கார் வாங்கியிருக்கோம் அப்படின்னோடனே அவங்களே வாலண்டியராகவோ கார்லாம் வாங்கியிருக்கேன், ஒரு ரவுண்ட் போகலான்னு. எனக்கு அப்போமே எனக்கு மனசில் ஐயோயோ இவங்க காரில் உட்காடுறாங்களே என்ன ஆகுமோ தெரியலையே. நான் ஹெல்த் வைஸும் நிறைய அடிபட்டுட்டேன். இதை மாதிரி இந்த கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ இது எல்லாமே நான் நிறைய அனுபவிச்சதுனால நான் சொல்கிறேன்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் bharathisridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் மேம், யார் வீட்டுக்கு வந்தாலும் இதை செய்யணும் கண்டிப்பா அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்க லிஸ்ட் படி சொல்லுவீங்க மேம்?
இப்போ யா அந்த வரவங்க யார் அப்படிங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். சில பேர் இப்போ சொந்தக்காரங்கெல்லாம் வராங்க, நமக்கு வேண்டாதவங்க. சொந்தக்காரங்க எல்லாருமே நமக்கு வேண்டப்பட்டவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பட் நம்ம சில ரீசன்ஸ்க்காக சிரித்து பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். சில பேர் வராங்க அப்படின்னாலே முதல்ல நம்ம பண்ண வேண்டியது வீட்டில் அவங்க கண்ணில் படாமல் இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து நம்ம கபோர்டில் வச்சு மூடுறது தான். என்ன என்ன இது புதுசாக வாங்கினீங்களா? சில பேர்லாம் ரொம்ப நோண்டி நோண்டி கேட்பாங்க. ஏதோ வந்தோமா பேசினோமா போனோமான்னு இல்லாமல் நமக்கே தர்ம சங்கடமாக இருக்கும். ஸோ அது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து ஒரு கெஸ்ட் வராங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தண்ணி கொடுங்க. அது யாராக இருந்தாலும், உங்கள் விரோதியாகவே இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா நம்ம வந்து அது அதித்தின்னு சொல்கிறோம். நம்ம அவங்க அதாவது அவங்க கெஸ்ட்டு இல்லையா? ஸோ கண்டிப்பாக ஒரு டம்ளர் தண்ணியாவது குடிச்சிட்டு தான் அவங்க வெளியில் போகணும். சுமங்கலியாக இருந்தால் தாம்பூலம் கொடுக்காம வெளில அனுப்பக்கூடாது.
ரொம்ப சிறப்பு மேம். இப்போ ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா உபசரிப்பு அப்படின்ற பட்சத்துல நீங்க இனிஷியலா தண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. பொதுவாகவே இப்போ நம்ம வீ நம்ம இல்லத்திற்கு வந்து செல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில பேர் தாம்பூலம் கொடுத்தா நம்மளோட செல்வம் வந்து போயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு தரப்பினர்.
அதை அதெல்லாம் கிடையவே கிடையாது. ம அந்த எந்த சுமங்கலி வராலோ அவங்கள நம்ம அம்பாள் ரூபமாக தான் நம்ம பார்க்குறோம். அதனால் அவங்களுக்கு எல்லா விதமான தாம்பூல பொருட்களும் நம்ம வச்சு கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து தப்பான பதிவுகள் அவங்க சொல்கிறாங்க. எந்த யார் வந்தாலும், குழந்தை வந்தால் கூட நீங்கள் தாம்பூலம் கொடுங்க, பெண் குழந்தைகளாக இருந்தால்.
ஜென்ரலா அவங்க கிட்ட நம்ம பகிரக்கூடாத விஷயங்கள், அது ரிலேஷனா இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தேடி வரலாம்.
எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசில் இருக்கிறவங்க ஒரு கணவன் மனைவி எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கங்கிறத யாரோடையுமே பகிராதீங்க. ஏன்னா பெண்ணை பெற்ற தாய் கூட சம்டைம்ஸ் ஐயோ நம்ம வந்து சந்தோஷமாக வாழலை, பொண்ணு பாரு எப்படி வாழுதுன்னு சொல்லக்கூடிய ம பெற்றோர்களே நிறைய பேர் இருக்காங்க. தாய்மார்கள், பொறாமப்படுற தாய்மார்களே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்களுக்குன்னு சில சீக்ரெட்ஸ் கண்டிப்பாக வச்சுக்கணும், அந்தரங்கம் அப்படின்னு சொல்கிறது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் எல்லாரிடத்துலையும் பகிரணும்னு அவசியம் கிடையாது.
காட்டக்கூடாத விஷயங்கள்னா என்னென்ன சொல்லுவீங்க மேம்?
நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன்.
சொல்லியிருக்கேங்க. ஆமா.
கண்டிப்பாக உங்கள் நகைகளை காட்டாதீங்க, புதுசாக வாங்கின சாரீஸ் எல்லாம் காட்டாதீங்க, அவங்க கபடியே திறந்து காமிக்காதீங்க. வீட்டில் விசிட்டிங், அதாவது ஹால் அப்படிங்கிற இடம் வந்து விருந்தினர்கள் வந்தால் உட்கார்ந்து பேசக்கூடிய இடம். ஸோ அது வரைக்கும் அவங்கள அலோவ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே நீங்கள் பர்சனலாக அலோவ் பண்ணாதீங்க.
ஜென்ரலா மேம், இப்ப நம்ம வீட்டுக்கு வராங்க, இப்போ அவங்க நல்ல மனசோடையும் வரலாம், இல்ல நீங்க நம்ம ஜென்ரலா பேசிக்கிற மாதிரி இவங்க இவ்வளோ வச்சிருக்காங்களே, இவ்வளோ பொருட்கள் இருக்கேன்ற மாதிரியான பார்வையும் விழலாம். இந்த பார்வை வந்து தவறான பார்வையா சரியான பார்வையான்றது நமக்கு தெரியாது. நம்ம நம்ம ப்ரிகாஷனுக்கு என்ன பண்ணிக்கலாம், திருஷ்டி எடுப்பது மாதிரியான விஷயங்கள்.
ஆமாம், அது அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணுன்னு, உங்கள் குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்கன்னா அதை கூட சொல்லாதீங்க. இதில் எல்லாருக்கும் ஒரு பெருமை, ஐயோ அவங்க அவ்வளோ நல்லா படிக்கிறான், அவ்வளோ நல்லா மார்க் வாங்குறான்னு. ஏன்னா சில பேரோட கண்ணு பொல்லாத கண்ணு, நல்லா படிக்கிற குழந்தை கூட அடுத்த தடவை மார்க் வாங்காமல் போயிடும். ஸோ உங்கள் குழந்தைங்க எப்படி வந்து புடவை காமிக்காதீங்க, நகை காமிக்காதீங்கன்னு சொல்கிறனோ, உங்கள் குழந்தைகளை பற்றின பெருமைகளையும் நீங்கள் பேச வேண்டாம். ஆமாம், ஏதோ ஸ்கூல் போகிறான் வரான் ஏதோ படிக்கிறான்னு மட்டும் சொல்லுங்கள். அவன் இவ்வளோ மார்க் வாங்குறான் அவ்வளோ மார்க் வாங்குறான் தேவையே இல்லை, இதெல்லாம் நம்ம அடுத்தவங்கள்ட்ட சொல்லணும்னு. அண்ட் இவங்க கேட்டாங்க எப்படி நம்ம ப்ரிகாஷ்னரியாக இருக்கலாம் அப்படின்னு. இப்போது நான் வந்து அதாவது இந்த ஃப்ரெண்ட்ஸு, கண் பார்வை, நம்ம வீட்டுக்கு வரவங்க திருஷ்டி, இதிலெல்லாம் நான் ரொம்ப நம்புவேன். ஏன்னா நான் ரொம்ப அடிபட்டிருக்கேன் அதில். ஸோ இப்போல்லாம் நான் யாரையுமே வீட்டுக்கு கூப்பிட்றதே கிடையாது. வரலையா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினச்சிப்பேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு நான் பட்டிருக்கேன். நான் நிறையா வந்து ரிலேஷன்ஸ் வேணும், சொந்த பந்தம் வேணும்னு நான் நினைக்கிற ஒரு பர்சன். இப்போ யாரையுமே கூப்பிடாத அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என் மனசில் வந்து அது ஸ்ட்ராங்காக பதிஞ்சதுக்கு காரணம் வந்து, நான் கொரோனா டைமில் ரொம்ப சீரியஸாக இருந்தேன். என் ஹஸ்பண்ட் சைடும் சரி, எங்கள் அம்மா வீட்டு சைடும் சரி, அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அவ்வளோ பண்ணியிருக்கேன். எங்கள் ஹஸ்பண்டோட சித்தப்பா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருந்தார். அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது கூட எனக்கு தெரிஞ்சு அவங்க பசங்க கூட ரொம்ப வந்து பார்க்கல. மூணு மாதமும் நான் சாப்பாடு அனுப்பிச்சி விட்டு எல்லாம் பண்ணேன். எப்படிங்க ஒரு ஃபோனு, நான் வாட்ஸ்அப் இருக்குது, ஃபோன் இருக்குது, எல்லாம் இருக்குது, நேரில் வந்து பார்க்கணுன்னே நான் சொல்லலை. ஒரு ஃபோன் பண்ணி கூட அவங்களுக்குலாம் தெரியும் எனக்கு கொரோனா இருந்தது, ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாம் தெரியும். ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒரு உறவுகளை நான் பார்த்துருக்கேன். ஸோ இவங்க அந்த எனக்கு இந்த பதிவை அவங்க பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா எனக்கு அவங்கள வாழ்க்கையில் என்றைக்குமே பார்க்கக்கூடாது அப்படின்னு நான் நினச்சிருக்கேன்.
எதுக்கு அவங்கெல்லாம் நமக்கு வரணும், அப்படிப்பட்ட உறவுகளே தேவையில்லைன்னு நான் முடிவு பண்ணதான். என்னுடைய ஃபீலிங்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணது என் ஹஸ்பண்டும் என் பிள்ளைங்களும், அதையும் நான் சொல்லணுமே. சேம் டைம் என் ஹஸ்பண்டோட அக்கா பையன், அவங்க எங்கள் வீட்டு டெய்லி என் ஹஸ்பண்டுக்கும் கொரோனா, என் பொண்ணுக்கு நான் ஹாஸ்பிட்டலில் சாப்பாடு கொடுத்து விட்டாங்க. அந்த பசங்க வந்து செஞ்சாங்க. அதனால் செய்தவர்கள் எனக்கு இப்போ உறவுகள்னு பார்த்தீங்கன்னா சுருக்கிட்டேன். எனக்கு போதும் ஒரு ஹேண்ட்ஃபுல்லு, நாலு பேர் வரீங்களா, I'm so happy, அப்படி தான் நான் இருந்தேன் ஒரு காலத்தில் எனக்கு. அண்டு என் கூட பழகுன ஃப்ரெண்ட்ஸு ஒவ்வொருத்தரை பற்றியும் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டது. யாரெல்லாம் ஒதுக்கி வைக்கணும், யாரெல்லாம் ஐயோ பார்க்கவே கூடாது, பார்த்துட்டா வீட்டுக்கு வந்து எப்படி பரிகாரம் பண்ணணுன்ற முதற்கொண்டு நான் நிறையா பட்டுட்டேன். அதனால தான் இந்த பதிவெல்லாம் கேட்கும்போது என் லைஃப்பில் நடந்தது, அதாவது இன்றைக்கும் எனக்கு இருக்கக்கூட சில பேர், இவ என்ன இவ்வளோ பாப்புலராக இருக்கா, இவ ஒரு பெரிய, நான் உண்மையிலேங்க நான் செலிப்ரிட்டியாக இருக்கேன், பாப்புலராக இருக்கேன், யாராக இருந்தாலும் எனக்கு நான் I am a down to earth person. So சில பேர் நமக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து லைஃப்பில் அவங்களுடைய நெகட்டிவிட்டியால் தான். நீங்கள் வீட்டுக்கு வரவும் வேண்டாம், தப்பி தவறி வந்துட்டீங்களா அப்பா, நான் வந்து இந்த கடல் தண்ணி வந்து ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் பீச்சுக்கு போனீங்கன்னா ஒரு பாட்டில் கடல் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. அந்த கடல் தண்ணி வந்து எப்பேற்பட்ட ஒரு திருஷ்டியாக இருந்தாலும் நம்ம வீட்டில் இருந்து அது எடுக்கும். ஸோ அது எப்போ அந்த கடல் தண்ணியை நம்ம எப்போ தெளிக்கணும்னா, நமக்கு ஆகாதவங்க வராங்கன்னு தெரிஞ்சால் முதல்ல வீட்டில் வந்து கடல் தண்ணியை தெளித்து தொடச்சி வச்சுருங்க. ஸோ வந் வர்றதுக்கு முன்னாடியும் பண்ணிவிடுங்க, வந்ததுக்கு அப்புறமும் பண்ணுங்க. ஸோ நான் நாம் நமக்கு வந்து வரவங்க யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ பர்சனலாக உங்களுக்கு அவங்கள பிடிக்காது, இல்லை அவங்க கண் பார்வை பட்டுரும் அப்படின்னா பண்ணுங்க. இது ஒன்று. ரெண்டாவது, கல் உப்பு நம்ம எப்போவுமே சொல்லுவோம், உப்பு சுற்றி போடுறது அப்படிங்கிறது. அண்டு வீட்டு வாசலில் ஒரு மண் மடக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண் மடக்கில் கல் உப்பு நல்ல கோபுரமாக கொட்டிட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு அந்த கடுகு நம்ம தாளிக்கிறோம் இல்லையா, அந்த கடுகு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் அது போட்டுட்டு ஒரு ஏழு நாள் நம்ம வீட்டு வாசலில் வச்சுட்டு நம்ம அதை குப்பையில் வந்து போட்டுடலாம். ஸோ இதெல்லாம் some ways of taking the negative from the house. இதெல்லாம் போய் அது எப்படி அவங்க கண்ணு பட்டுருமா அப்படின்னா கண்ணு படும், பட்டவனுக்கு தான் தெரியும் அந்த வலி. அதனால் அண்டு எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு ஒரு சம் சத சமய சந்தர்ப்பத்தில் பட்டிருப்போம். நான் கார் வாங்கின புதுசில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக், நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ரிலேட்டிவ், நான் அதை இப்போ பேரை சொல்ல வேண்டான்னு பார்க்குறேன்.
சரி புதுசாக கார் வாங்கியிருக்கோம் அப்படின்னோடனே அவங்களே வாலண்டியராக, ஓ கார்லாம் வாங்கியிருக்கேன் ஒரு ரவுண்ட் போகலான்னு. எனக்கு அப்போமே எனக்கு மனசில் ஐயோயோ இவங்க காரில் உட்காடுறாங்களே என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு நான் மனசில் நினச்சிட்டே உட்காந்துருந்தாங்க. கரெக்டாக டிரைவர் ஃபோ காரை எடுத்த பத்தாவது நிமிஷம் டயர் பஞ்சர். இது எங்கள் வீட்டில் அப்போ சொன்னாங்க, நீ நினச்சதுனால அப்படி ஆச்சுன்னு. கிடையவே கிடையாது, அவங்களுடைய எண்ணங்கள் தான். எனக்கு நல்லா தெரியும், பட் நம்மளால் சொல்லவும் முடியல. அதுக்கப்புறம் அந்த காரை நான் வந்துட்டு நம்ம டயர் பஞ்சர்லாம் போட்டுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் அந்த காருக்கு நான் செலவு பண்ணியிருப்பேன். அதாவது அவங்க அவ்வளோ நல்ல எண்ணம். அந்த மாதிரியான ஜென்மங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து அவங்களெல்லாம் அவாய்டும் பண்ண முடியாது லைஃப்பில். பட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைமில் வேண்டாம்ப்பா, இவ்வளோ நம்ம ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அப்படி ஒரு உறவு வரணுமா, இல்லை அவங்க நம்ம வந்து கொண்டாடணுமா அப்படின்னு கேட்டால் நல்லா வேண்டாம் தான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஹெல்த் வைஸும் நிறைய அடிபட்டுட்டேன். இதை மாதிரி இந்த கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே நான் நிறைய அனுபவிச்சதுனால நான் சொல்கிறேன். உங்களுக்கு நல்ல மனசோடு இருக்கிறவங்க ரெண்டு பேர் இருந்தாலும் அவங்கள சேர்த்துக்கோங்க. ஒரு இருபது பேர் நம்மளை பார்த்து பொறாமைப்படுறாங்களா, அவங்க தேவையே இல்லை.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை மேம் நீங்க சொல்றது. என்னன்னா நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் யார் யார் மனுஷங்க எப்படி அப்படின்றத நம்மளால உணர முடியும்.
உண ஆமாம்,
நிச்சயமா எல்லாருக்கும் இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்களை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க.
எல்லாருமே எல்லாருமே ஒரு சந்தர்ப்பத்தில் கண்டிப்பாக. ஏன்னா எங்கள் வீட்டு டாக், அது பேர் சீசர், அதுவும் அழகாக இருக்கும். ஸோ எங்கள் ட்ரெயினர் சொல்லுவார், மேடம் இன்றைக்கி சீசருக்கு சுற்றி போட்டுருங்க, வாக்கிங் கூப்பிட்டு போகும்போது அவனுக்கு வந்து நிறையா திருஷ்டி பட்டுருச்சுன்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்கங்க, அவர் என்னைக்கு சொல்கிறாரோ மறுநாள் அவனுக்கு உடம்பு வந்து படுத்துருவான். அதுக்கப்புறம் அவன் உடம்பு சரியாத்துக்கிறேன். அதனால் எங்கள் டாகுக்கு கூட நான் அவனுக்கு திருஷ்டி சுற்றி போடுவேன். அதுவும் அழகாக காமிக்கும், உட்காருனா உட்காரும், அதுக்கு நான் திருஷ்டி சுற்றி போடுவேன். அதனால் நம்ம வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு கூட திருஷ்டிகள் ஏற்படும்.
கண்டிப்பா மேம், ரொம்ப ஒரு சிறப்பான அழகான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.